30வது திருமண வாழ்வை கொண்டாட தயாராக இருந்த rahman தம்பதி தற்போது பிரிவதாக அறிவித்த அறிவிப்பு பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்திய நிலையில், ஏன் இந்த பிரிவு என பலர் கேட்ட நிலையில் அதற்கு ரகுமானின் தனிப்பட்ட முடிவும் பேச்சுக்களும் தான் காரணம் என தெரிய வந்திருக்கிறது. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானை விவாகரத்து செய்வதாக அவரது மனைவி சாயிரா பானு நேற்று அறிவித்தார். இன்று காலை ரகுமானும் அதை உறுதி செய்துள்ளார். இது தொடர்பாக சாயிரா பானுவின் வழக்கறிஞர் வந்தனா ஷா வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்ட தகவல் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அதில், பல ஆண்டு கால திருமண வாழ்க்கைக்கு பிறகு தன்னுடைய கணவர் ஏ ஆர் ரகுமானிடமிருந்து பிரியும் கடினமான முடிவை சாயிரா எடுத்துள்ளார். அவர்களுடைய உறவில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க உணர்வு ரீதியான அழுத்தத்துக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒருவர் மீது ஒருவர் அவர்கள் ஆழமான அன்பை வைத்திருந்தாலும் பதட்டங்களும் சிரமங்களும் தங்களுக்கு இடையே ஒரு தீர்க்க முடியாத இடைவெளியை உருவாக்கியுள்ளன என்பதை அவர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த நேரத்தில் எந்த தரப்பினரும் இந்த விரிசலை சரி செய்ய இயலாது. வலி மற்றும் வேதனையில்தான் இந்த முடிவை எடுத்துள்ளதாக சாயிரா தெரிவித்துள்ளார். தன்னுடைய வாழ்க்கையில் இந்த கடினமான அத்தியாயத்தை கடக்கும் இந்த நேரத்தில் சாயிரா தன்னுடைய பிரைவசியை மதிக்குமாறு பொதுமக்களிடம் கோருகிறார். இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஏ ஆர் ரஹ்மான் சாயிரா பானு திருமணம் கடந்த 1995ஆம் ஆண்டு நடைபெற்றது. இவர்களுக்கு கதீஜா, ரஹீமா மற்றும் அமீன் என்ற 3 குழந்தைகள் உள்ளனர். தமிழ் சினிமாவில் பிரபலமான தம்பதிகளில் ஒன்றாக பார்க்கப்பட்ட ஏ ஆர் ரஹ்மான் சாயிரா பானுவின் இந்த விவாகரத்து முடிவு ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளாகவே இருவருக்கும் நெருக்கம் குறைந்திருக்கிறதாம் என்று rahman புதிய தமிழ் மொழி இல்லாத பாடகி ஒருவருடன் அதிகம் நெருக்கம் காட்டினாரோ அன்றிலிருந்து இதுதான் வீட்டில் பஞ்சாயத்தாம். அதோடு வெளிநாடு நிகழ்ச்சி என்ற பெயரில் அந்த பாடகியை கையோடு அழைத்து செல்வது, மனைவியை அழைத்து செல்லாமல் தவிர்ப்பது போன்ற காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சாயிரா கேட்க முறையான பதில் வராத காரணத்தால் கடந்த 3 மாதமாக சாயிரா தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த சூழலில்தான் இனியும் இதே நிலை நீடித்தால் தனது பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும், அத்தோடு தொடர்ந்து குடும்பத்திற்குள் சண்டை மட்டுமே நடக்கும் என நினைத்த சாயிரா தனது முடிவை தீர்க்கமாக எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அத்துடன் இருவருக்கும் இடையே நடந்த ஆடியோ உரையாடல்கள்தான் இருவரும் பிரிய முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறதாம். தமிழ் சினிமா வட்டாரத்தில் சில மாதங்களுக்கு முன்புதான் rahman மருமகன் ஜி.வி. பிரகாஷ் தனது மனைவியை பிரிவதாக அறிவித்தார். அப்போதே அவரை உங்கள் மாமனார் rahman பாருங்கள் எப்படி குடும்பத்தை நடத்துகிறார், ஆனால் நீங்கள் இருக்கிறீர்களே என ரகுமானை உதாரணம் காட்டி பலர் பேசினர். ஆனால் இப்போது rahman குடும்பமே இந்த நிலைக்கு சென்றிருப்பது உண்மையில் திரைத்துறையினர் குடும்பத்தை மறந்து பணம் பணம் புகழ் என அலைவதே இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.